சூப்பரான ஒரு தீபாவளி ஸ்வீட் இந்த மினி ஜாங்கிரி வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு அரை கப் உளுந்து இருந்தால் போதும். இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா சுத்தமான முழு உளுந்து எடுத்துக்கோங்க. அதாவது தோல் எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கணும். இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுநீர் பிடிச்சி எடுத்துக்கோங்க. அதாவது இதில் இருக்கிற ஸ்டார்ச் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஸ்டார்ச் இருந்ததுன்னா இதில் டேஸ்ட்டில் வந்து வித்தியாசம் வரும். அதனால இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு அலசிடுங்க. இதே மாதிரி ஒரு 3 வாட்டி நல்லா கழுநீர் பிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக ஆகிடும். இப்போது இந்த உளுந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து குடிக்கிற தண்ணியே சேர்த்துங்க, ஏன்னா இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை 1லேருந்து 2 மணி நேரம் இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கிறப்ப ஃப்ரிட்ஜிலேயே வச்சு ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா உளுந்தும் தண்ணியும் சில்லுன்னு இருந்ததுன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா பொது பொதுன்னு வரும். உளுந்து நல்லா ஊறி இந்த மாதிரி டபுளாக ஆயிருக்கு. இப்படி இருந்ததுன்னா நமக்கு அரைக்கிறப்போ மாவு கெட்டியாகவே இருக்கும், நீர்த்து போகாது. இப்போது இதை வந்து தண்ணி வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அரைக்கிறதுக்கு. வெறும் அரை கப் உளுந்து போட்டிருக்கறனால இது ஒரே பேட்ச்லேயே நம்ம ஈஸியாக அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்துனா தான் இது உளுந்து கெட்டியாக அரைச்சி எடுக்க முடியும். இப்போது அந்த சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு ஸ்மூத்தாக இருக்கணும், திக்காக இருக்கணும், அதே சமயத்தில் பொது பொதுன்னு இருக்கணும். நம்ம கையில் எடுத்தோம்னா அந்த ஷேப் மாறாமல் அப்படியே கெட்டியாக இருக்கணும். இது கரெக்டான பதம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். எல்லாத்தையுமே மாற்றிட்டு இதை அலசி தண்ணி ஊற்றிடாதீங்க. இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இதனால டேஸ்ட் எதுவும் மாறுபட போகிறதில்ல. நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை பீட் பண்ணிக்கோங்க கையிலேயே. அப்போ தான் இன்னுமே பொது பொதுன்னு ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் ஆகி திக்காக ஆயிடுச்சு. விப்டு க்ரீமில் இருக்கிற மாதிரி இந்த ஸ்டிஃப் பீக்ஸ் வந்ததுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம சிரப் செய்கிற வரலும் இது அப்படியே இருக்கட்டும், மூடி போட்டு வச்சுருங்க. சுகர் சிரப் செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் அப்போ யூஸ் பண்ண அதே ஃபுட் கலர் மறுபடியும் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாவுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துனா போதும். அது அந்த ஃபுட் கலர் கரையிற மாதிரி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி சர்க்கரை கரையிற மாதிரி பண்ணிக்கலாம். எந்த வித குரணையுமே இல்லாமல் சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாவு காய்ச்சிட்டே இருக்கணும். நமக்கு வந்து பதம் கரெக்டாக வர வரலும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இடையில இடையில ஒரு கம்பி வந்துதான்னு செக் பண்ணிகிட்டே இருங்க. வரலைன்னா கண்டினியூஸாக குக் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கம்பி தெளிவாக தெரியணும், அதுதான் ஒரு கம்பி பதம். அது வந்துருச்சுனாலே போதும், அதுக்கப்புறம் குக் பண்ண வேண்டாம். ஹீட்லேருந்து இதை இறக்கிடுங்க. இப்போது நம்ம ஜாங்கிரி செய்கிறதுக்கு நான் ஒரு பைப்பிங் பேக் எடுத்திருக்கேன். நீங்கள் பால் கவர் கூட எடுத்துகிட்டு இது இந்த மாதிரி ஒரு கிளாஸில் வச்சுட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த சைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க.
குட்டி ஹோலாக கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நல்லா வந்ததுன்னா டேரெக்டாக ஆயிலில் நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி மாவு திக்காக இருக்கணும். ஜாங்கிரி செய்கிறதுக்கு நல்லா அகலமாக ஆழம் கம்மியாக இருக்கிற பேன் தான் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து ஹீட் ஆயிடுச்சான்னு பாருங்கள். போட்டோன்னே மேலே வந்தால் போதும், மீடியம் சூடாக இருக்கணும். இப்போ நம்ம ஜாங்கிரியை ஒன்று ஒன்றா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பொறுமையாக பண்ணாலே போதும், ஏன்னா ஆயில் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கும். இதே மாதிரி பேட்டர்னில் நீங்கள் மினி ஜாங்கிரியாகவும் பண்ணலாம், இல்லைன்னா பெரிய சைஸும் பண்ணிக்கலாம். ஜாங்கிரிங்கிறது இது மைதா மாவில் செஞ்சால் அது வந்து ஜிலேபி, அதனால தான் நம்ம ஜாங்கிரின்னு சொல்கிறோம். ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா குக் பண்ணணும். ஒழுங்காக குக் ஆகலைன்னா பாவில் போடுறப்ப கரைஞ்சி போயிடும். அதனால் கிறிஸ்பியாக ஆகிற வரலுமே குக் பண்ணிக்கோங்க. பபுள்லாம் அடங்கினதுக்கப்புறம் நல்லா இதை எண்ணெயை வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தாலே தெரியும் நமக்கு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போது இதை எடுத்து வச்சுருங்க. இந்த ஒரு பேட்ச் ஃபுல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு நம்ம சிரப்பில் சேர்த்துக்கலாம். சிரப் வந்து வார்மாக இருந்ததுன்னா டக்குன்னு ஏறிடும். அதனால கொஞ்சம் வார்ம் பண்ணிவிட்டு ஜாங்கிரியை சேர்த்து ஒரு 7-8 நிமிஷம் ஊற விடலாம். இடையில திருப்பி போட்டு ஊற வச்சுக்கோங்க. எல்லா ஜாங்கிரியுமே நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி எக்ஸஸான சிரப்பை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி தான். ஒரு பேட்ச் நீங்கள் குக் பண்ணுற வரலும் அடுத்த பேட்ச் ஊறிட்டு இருந்ததுன்னா டைம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி சூப்பரான ஜாங்கிரி வெறும் 1/2 கப் உளுந்து வச்சு நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. இப்போ இதோட டெக்ஸ்சர் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெளியில் வந்து பார்க்க லைட்டாக கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே சாஃப்டாக அந்த சிரப் வந்து நல்லா ஹோல்ட் பண்ணியிருக்கும். அவ்வளோதான், நம்ம ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு.